இரட்டை சுழி குழந்தைகள் இப்படித்தான் இருப்பார்களா? ஏன் அவர்களுக்கு மட்டும் இரட்டை சுழி? முழு காரணம் தெரிந்தால் ஆச்சரியத்தில் உறைந்திடுவீங்க. தலையில் இரட்டை சுழிகள் உள்ள குழந்தைகள் பிடிவாதமாக இருக்கிறார்களா? ஏன் இவர்களுக்கு மட்டும் இரட்டை சுழி? இது போன்ற கேள்வி பல பெற்றோர்களிடமும் மூதாதையரிடமும் பரவலாக கேட்கப்படும். பொதுவாக தலையில் உள்ள சுழிகள் என்பது தலைமுடி வளரும் திசையின் அடிப்படையில் உருவாகும் ஒரு இயற்கை அமைப்பாகும். பெரும்பாலும் இது தலையின் மைய பகுதிகளில் ஏற்படும். ஒருவருக்கு ஒன்று, இரண்டும் அல்லது அதற்கு மேற்பட்ட சுழிகளும் இருக்கலாம். இது மரபியல் அடிப்படையிலானது. பலருடைய பாரம்பரிய நம்பிக்கையின்படி தலையில் இரட்டை சுழிகள் உள்ளவர்கள் பிடிவாதமான இயல்புடையவர்களாக இருப்பார்கள் என்றும் அவர்கள் சொல்வதைத்தான் கடைபிடிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இது குழந்தை பருவத்திலிருந்து அறியப்படலாம் என நம்பப்படுகிறது. ஆனால் இது முழுமையாக விஞ்ஞான ஆதாரமுடைய கருத்தல்ல. மருத்துவ ரீதியாக சுழிகள் ஒரு குழந்தையின் நரம்பியல் வளர்ச்சியுடனும் ஜீன் அமைப்புகளுடனும் தொடர்புடையது என சில ஆய்வுகள் கூறுகின்றன. இரட்டை சுழிகள் சில நேரங்களில் நரம்பியல் மாறுபாடுகளுடன் இணைக்கப்படலாம். ஆனால் இது மிகவும் அபூர்வமான சூழ்நிலைகளில் மட்டுமே ஏற்படும். அதற்காக எல்லா இரட்டை சுழி குழந்தைகளையும் பிடிவாதமாக அல்லது தற்குறி தன்மையுடையவர்களாக கருதுவது சரியானதல்ல. தலைச்சுழிகளை வைத்து ஒருவர் பாவனை அல்லது மனநிலையை தீர்மானிப்பது பழமையான யுக்திகளில் ஒன்று. இது ஜோதிடம் மற்றும் பாரம்பரிய நம்பிக்கைகளில் இருந்து வந்திருக்கக்கூடும். அதில் ஒரே மாதிரியான வாழ்க்கை அனுபவங்களின் அடிப்படையில் சில பொதுவான கருத்துக்கள் உருவாகி இருக்கலாம். ஆனால் அதனை அனைத்து குழந்தைகளுக்கும் பொருந்தும் விதமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இரட்டை சுழிகள் உள்ள குழந்தைகள் புத்திசாலித்தனத்துடன் கூடியவர்கள், வேகமாக சிந்திக்கக்கூடியவர்கள், ஒரே நேரத்தில் பல விஷயங்களை கவனிக்கக்கூடியவர்கள் எனவும் கூறப்படுகிறது. இது அவர்களது பிடிவாதமாக இருக்கும் தன்மையுடனும் தொடர்பு கொண்டிருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் அனுபவ அடிப்படையில் மட்டுமே கூறப்படும் விஷயங்கள். இறுதியாக ஒரு குழந்தையின் தன்மையையும் பழக்க வழக்கத்தையும் அவன் வளர்கின்ற சூழலும் பெற்றோரின் வழிகாட்டலும் பள்ளிக்கல்வியும் தீர்மானிக்கின்றன. தலையில் இருக்கும் சுழிகள் குழந்தையின் தன்மையை முழுமையாக தீர்மானிக்காது என்பது உண்மை. தோன்றுவது போலவே இல்லாமல் தலையில் இரட்டை சுழிகள் உள்ளதற்காகவே பிடிவாதம் என்கிற லேபிள் ஒட்டுவது தவறாகலாம். பெற்றோர் குழந்தைகளின் தனித்துவங்களை புரிந்து கொண்டு அவர்களை வழிநடத்தும் முறையே முக்கியமானது. ஆனால் மூட நம்பிக்கையை விடவும் அறிவியலின் பக்கம் கவனம் செலுத்தி நம்முடைய குழந்தையை ஆரோக்கியமான முறையில் வளர்ப்பதுதான் சிறந்த வழி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharat Mail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.